வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ஓரியர் மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ கை கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ் என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம கிரிட் இருக்கால இந்த ஃபர்ஸ்ட் கேமான ஹிட் the target கேம்ல ஆரம்பத்துல இருந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுவான். இவனும் சரி இவனோட டீமும் சரி ஆரம்பத்துல இருந்தே ஒரு பெரிய லீட் எடுத்து ஆரம்பத்துல இருந்து ஃபர்ஸ்ட் செகண்ட் பொசிஷன்ல இருப்பானுங்க. சோ இவங்களுக்கு ஒரு பிரச்சனையா வருது ஃபர்ஸ்ட் யூஎஸ் தான். இந்த யூஎஸ் இன்னொரு பக்கம் ரொம்ப வேக வேகமா ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. இதை தடுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம கிராவல் இருக்கால அவனோட டீமை தனியா ஸ்கோர் பண்ண விட்டுட்டு இவன் மட்டும் தனியா போய் நிறைய டீம்ஸ் ஹண்ட் பண்ணுவான். இதுல யூஎஸ் தோக்கடிச்சிருவான். இப்ப மிச்சம் இருக்கிறது கிராவலோட டீம், இன்னொன்னு கிரிட்டோட டீம். இவங்க ரெண்டு பேர்ல யார் ஜெயிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு போட்டி போயிட்டு இருக்கும். இப்ப நம்ம கிரிட்டோட டீமை தோக்கடிக்கிறதுக்காக கிராவல் அங்கிருந்து வந்துருவான். அந்த கிராவலோட டீமை தோக்கடிக்க நம்ம கிரிட் இங்க இருந்து போயிருவான். நம்ம கிரிட் அவன் நினைச்சதை ஈஸியாவே முடிச்சிருவான். ஆனா நம்ம கிராவலால அவ்வளவு சீக்கிரம் முடிக்க முடியாது. அதுக்கான காரணம் ஏற்கனவே நம்ம கிராவல் ரொம்ப டயர்டா இருப்பான். சோ இதனால நம்ம கிரிட்டோட டீம் ஜெயிச்சிரும். இதோட தான் போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சது. இப்ப இந்த ஹிட் டார்கெட் கேம் முடிச்ச உடனே யாருமே எதிர்பார்க்காத ரிசல்ட்ஸ் தான் வந்திருக்கு. ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் இடத்துல கொரியாவும், ரெண்டாவது இடத்துல ரஷ்யாவும், மூணாவது இடத்துல இந்த கனடாவும் வந்திருக்காங்க. ஆக்சுவலா யூராவே பீக்ஸ் உடனே தோக்கடிக்க முடியலன்னு தெரிஞ்ச உடனே நம்ம கிராவல் இருக்கால இந்த செகண்ட் பிளேஸ் செக்யூர் பண்ணும் அப்படின்றதுக்காக இந்த கனடாவை ஸ்கோர் பண்ண விடாம தடுத்துதான். அதனால மட்டும் தான் ரஷ்யாவால செகண்ட் பிளேஸ் வர முடிஞ்சிச்சு. இப்ப இதுல நிறைய பிளேயர்ஸ்மே ஆச்சரியப்படுத்திருக்காங்க. முக்கியமா நம்ம டேமியன் இருக்கால அவனோட ஹிடன் பொட்டன்ஷியல் அவன் காமிச்சிருக்கான். அவன் மாதிரியான ஒரு பிளேயர் அவன் தோக்கடிச்சு அவனும் ஒரு ஸ்ட்ராங்கான ஆள் அப்படின்றத காமிச்சிருக்கான். இது மட்டும் இல்லாம நம்ம கிரிட் மேல அந்த நர்ஃப் ஒர்க்கே ஆகல, நம்ம கிரிட் பேட்ச் கொடுத்தும் கூட இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கா அப்படின்றது நிறைய பேருக்கு புரிய வந்திருக்கு. என்னதான் இவங்க ஃபர்ஸ்ட் நாளே ஜெயிச்சிருந்தாலும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் இவங்க டீமோட அட்மாஸ்பியர் கொஞ்சம் மோசமா தான் இருக்கும். ஆக்சுவலா நம்ம யூரா பீச் வார்டு கிரிட் இவங்க மூணு பேர் தவிர மிச்சம் இருக்கிற அந்த நாலு பேர் இருப்பாங்கல்ல, அவங்க அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணல, அவங்க ரொம்ப சீக்கிரமாவே செத்து போயிட்டாங்க. அதனால நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாம போயிடுச்சு, நம்ம ரொம்ப வேஸ்டா இருக்கோமே அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்ன ஜெயிச்சிருந்தாலும் அந்த ஜெயிச்சதுக்கு நாம காரணம் கிடையாது அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. அப்ப நம்ம கிரிட் வந்து சொல்லுவான், வெறும் கல்லை மட்டும் வச்சு ஒரு வீடை கட்டிட முடியுமா என்ன? கண்டிப்பா கிடையாது, அதுக்கு இன்னும் நிறைய வேணும். அதே மாதிரிதான் இந்த விக்டரி நமக்கு வந்துச்சு அப்படின்னா அதுக்கு நீங்களும் தான் காரணம். நீங்க எல்லாரும் கான்ட்ரிபியூட் பண்ணதுனால மட்டும்தான் நம்மளால இந்த கேம்ல ஜெயிக்க முடிஞ்சிச்சு. அதனால நீங்க எல்லாரும் ஐயோ நம்ம இதை நம்மளால ஒண்ணும் பண்ண முடியலையே அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்காதீங்க. வெறும் நான் அப்படின்றத வச்சு ஒரு டீமை உருவாக்கிட முடியாது, நாம அப்படின்றத வச்சுதான் ஒரு டீம் உருவாக்க முடியும். அதனால புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவான். இப்ப இன்னொரு பக்கம் இந்த எஸ்ஏ குரூப் இவங்க எல்லாருக்குமே 5 ஸ்டார் ஹோட்டல் தானே புக் பண்ணிருக்காங்க. அந்த 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ் எல்லாத்துலயுமே இவங்க அந்த சாட்டிஸ்ஃபை கேமுக்குள்ள லாகின் பண்றதுக்கான கேப்சூல்ஸ் செட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒருவேளை ஏதாவது ஒரு பிளேயர் ரெஸ்ட் எடுக்கிற நேரத்துல கேம்குள்ள போகணும்னு நினைச்சாங்க அப்படின்னா அந்த நேரத்துல அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்ல, சோ அதுக்காக இந்த கேப்சூல்ஸ் ஏற்கனவே அட்வான்ஸா ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்ப அந்த ஒரு கேப்சூலை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கிராவுகள் ட்ரை பண்ணுவான். அந்த நேரத்துல இந்த அலெக்சாண்டர் இருப்பான்ல, அவன் உடனே வந்துட்டு நம்ம கிராவுகளை பத்தி மோசமா பேச ஆரம்பிச்சிருவான். ஏண்டா உன்னாலதான்டா நாங்க தோத்து போனோம், எங்க கண்ட்ரிக்கான அந்த பேரை உன்னால வாங்கி தர முடியலன்னா, ஆமா இது உன்னோட கண்ட்ரி கிடையாதுல, நீ எப்படி இருந்தாலும் ஒரு கொரியன் தானே, நீ ஒண்ணும் எங்க ஊரை சேர்ந்தவன் கிடையாது, அதனாலதான் இந்த மாதிரிலாம் ரொம்ப கேவலமா பெர்ஃபார்ம் பண்ற, உன்னால போய் எவன்டா ஜீனியஸ்னு கூப்பிடுறது, உன்னால ஒரு கோல்ட் மெடல கூட ஜெயிக்க முடியல, அதுவும் இல்லாம உனக்கு ஸ்கை ஒரு ஸ்கைன்னு பேர் வேற, உனக்கெல்லாம் எவன்டா அந்த பட்டத்தை கொடுத்தது, நீ எல்லாம் நிலத்துக்கும் கீழே, இப்படியே போச்சுன்னு வச்சுக்கோவேன் உங்க அம்மா உன்னால கடைசி வரைக்கும் குணப்படுத்தவே முடியாது, உங்க அம்மா காலத்துக்கும் அப்படியே தான் இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே இதுக்கு மேலேயும் நம்ம கிராவுகள் பொறுமையா இருக்க மாட்டான். டக்குனு அவனோட கையை நல்லா கிரிப்பா பிடிச்சிட்டு இப்ப அவனை பார்த்து சொல்லுவா, இது எல்லாமே எனக்கு புதுசு, இந்த மாதிரி நான் மத்தவங்க கூட சேர்ந்து விளையாண்டது இல்ல, அதனால மட்டும் தான் நான் ரொம்ப பொறுமையா இருக்கேன், இருந்தாலும் ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, இங்க நான் தான் ராஜா, நீ வெறும் நாய் தான் அப்படின்னு சொல்லுவான். இது கேட்டவனே அந்த அலெக்சாண்டர் ரொம்ப கோவப்பட்டு டக்கு நம்ம கிராவுகளை இன்னொரு கை வச்சு அடிக்கலாம்னு வருவான். ஆனா நம்ம கிராவுகள் பொறுமையால இருக்க மாட்டான். டக்கு நல்லா கையை முறுக்கி நேரா அவனோட மூஞ்சிலே ஒரு குத்து பொலிர்னு வைப்பான். வச்ச உடனே அவன் கீழே விழுகிறவன் தான். இப்ப அவன் கால் எடுத்து நல்லா அவன் கழுத்திலே மிதிச்சு இப்ப அவனை பார்த்து சொல்லுவான், உனக்கு வைலன்ஸ் தானே ராஜா ரொம்ப பிடிக்கும், அதனாலதான் வைலன்ஸ்லேயே பதில் சொல்றேன், நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோ, எங்க அம்மாவுக்காக கண்டிப்பா இந்த கண்ட்ரியை நான் ஜெயிக்க வைப்பேன். ஆனா அதுக்காக சம்பந்தமே இல்லாம எங்க அம்மா வச்சு என்ன மிரட்டலாம் ட்ரை பண்ண, சம்பந்தமே இல்லாம அப்பப்போ வந்துட்டு எங்க அம்மா வச்சு ஏதாவது கேவலமா பேசுன உன்னை சும்மா இருக்க மாட்டேன், குறைக்கிறதுக்கு வாயே இல்லாம பண்ணிடுவேன், புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லி கேட்பான். இது கேட்ட உடனே அந்த அலெக்சாண்டர் பயந்து போய் புரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடியே போயிருவான். ஆக்சுவலா நம்ம கிராவுகளுக்கு அவனோட ஒருத்த பார்த்து நிறைய கண்ட்ரிஸ் ஆஃபர் கொடுத்தானுங்க, நீங்க எங்க கண்ட்ரிக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி இன்வைட் பண்ணானுங்க. ஆனா எல்லாத்தையுமே நம்ம கிராவுகள் மறுத்துட்டா. அதுக்கான காரணம் இங்க மட்டும் தான் அந்த மருந்து இருக்கு அப்படின்னு சொல்லி இவனுங்க சொல்லியிருக்கானுங்க. அதனால மட்டும் தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கா. இங்க அவங்க அம்மாவை காப்பாத்தணும் அப்படின்னா அவன் கண்டிப்பா ஜெயிச்சுதான் ஆகணும். ஜெயிக்கிறதுக்காக மட்டும் தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கா. அதனால கொஞ்ச நேரத்தை கூட அவனால வேஸ்ட் பண்ண முடியாது. ரெஸ்ட் எடுக்கிறதுக்குலாம் அவனுக்கு டைமே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு அவன் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும்ல. அதனால திருப்பி இந்த கேம் குள்ள லாகின் ஆயிட்டு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவான். இப்ப கரெக்டா பக்கத்து கேப்சூல்ல ஒருத்தி உட்கார்ந்துகிட்டே இருப்பா. அவங்க நடந்த எல்லா விஷயத்தையும் கேட்டிருப்பா. இருந்தாலும் அப்பவே வெளில வரதுக்கு ஒரு மாதிரி யோசனையா இருக்கும். ஏன்னா ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருந்துச்சுல. இப்ப அவ வெளில வந்துருவா. ஆக்சுவலா ஜிஷுகா, நம்ம ஜிஷுகா நம்ம கிராவுகளுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படின்றது அவளுக்கு தெரிய வந்துருச்சு. இப்ப இன்னொரு பக்கம் நம்ம கிரிடோட டீம் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருப்பானுங்க. என்ன ஏதுன்னு பார்த்தா அங்க இத்திரியோடு தான் வச்சிருப்பானுங்க. அதாவது மூணே மூணு மீட் பீஸை மட்டும் வெட்டி வச்சு சுத்தி கொத்தமல்லியை தூவி விட்டு கேட்டா 5 ஸ்டார் ஹோட்டல்ன்றானுங்க. டேய் என்னடா இத்திரியோடு இருக்கு, இது கால் வரைக்கும் கூட பத்தாதேடா அப்படின்ற மாதிரி நம்ம கிரிட் யோசிப்பா. அப்ப அந்த நேரத்துல டக்கு நம்ம கிரிட்ட பார்க்கணும் அப்படின்றதுக்காக நம்ம எல்லாம் அவள் வந்திருப்பான். அதுவும் ஒரு காஸ்ட்லியான ஒயின் வேற வாங்கிட்டு வந்திருப்பான். அந்த ஒயின் பாட்டிலே மொத்தம் 1000 பீஸ் தான் இருக்கா. நம்ம கிரிட்டுக்காகவே, நம்ம கிரிட்டு கூட சேர்ந்து குடிக்கணும்ன்றதுக்காகவே வாங்கிட்டு வந்திருக்கான். இவன் வேற ஒரு சின்ன பையன்ல, இருந்தாலும் இந்த மாதிரிலாம் வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கான். இப்போ உடனே டக்கு நம்ம பீக் ஷாட் சொல்லுவாரு, தம்பி இதெல்லாம் நாங்க எங்க கண்ட்ரியில குடிக்க மாட்டோம், எங்க கண்ட்ரியில குடிக்கிறதெல்லாம் பதனி மட்டும் தான் அப்படின்னு. யோ எப்ப பார்த்தாலும் இருந்தாலும் நாட்டுப்பற்று நாட்டுப்பற்றுன்ற மாதிரியே பேசிக்கிட்டே இருக்கானே அப்படின்னு டக்குன்னு பார்த்தா பின்னாடி யாரோ உளற சவுண்ட் கேட்கும். ஏ எவனா அவன் உளறதுன்னு சொல்லி நம்ம லாவல் திரும்பி பாப்பானா, பார்த்தா நம்ம ஆளு கப்பு கப்பா ஊத்தி கப்பு கப்புன்னு அடிச்சுக்கிட்டு இருப்பான். அந்த ஒயினை மொத்தமா மொத்தமா காலி பண்ணிருப்பான். தம்பி சின்ன பசங்க எல்லாம் குடிக்கவே கூடாது, உனக்கு புரிஞ்சது தானே அப்படின்ற மாதிரி வேற உளறிக்கிட்டு இருப்பான். யோ போதையில உளறாதயா, ஏயா சேர்ந்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு வந்தா ஒயின் ஒரு கிளாஸ் தான் குடிக்கணும், நீ ஏன் மொத்தமா ஊத்தி ஊத்தி குடிச்சுக்கிட்டு இருக்க, ஏன் இப்படி பண்ற அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலா இந்த மாதிரியான கலவரங்கள்லாம் போயிட்டு இருக்கும் போது இப்ப இந்த இடத்துக்கு நம்ம ஜிஷுகா வந்துருவா. எல்லாரும் இங்க தானே இருக்கீங்க, நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ஆக்சுவலா கிராவுகள் பத்தி எனக்கு ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு அப்படின்னு. இப்ப இதை பத்தி நான் சொல்லி முடிச்ச உடனே தான் நம்ம லாவலுக்கு இப்பதான் நம்ம கிராவுகள் எதுக்காக இந்த காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ண அப்படின்றது தெரிய வந்திருக்கும். ஆக்சுவலா நம்ம கிராவுகள் அவ்வளவு சீக்கிரம் வெளில வரவன் கிடையாது. இருந்தாலும் இவ்வளவு பெரிய காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கானா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவன் ஏற்கனவே யோசிச்சான். ஆனா அது இந்த மாதிரியான ஒரு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கல. இப்ப இதை வச்சு நம்ம லாவல் திருப்பி பிளான் போட ஆரம்பிச்சிருவான். நம்ம கிராவுகளை உங்க சைட் கூட்டிட்டு வரதுக்கான பிளான். ஆனா அது வரைக்கும் நம்ம கிரிட்டுக்கு இந்த விஷயங்கள் பத்தி எல்லாம் தெரியக்கூடாது, நீங்க ரெண்டு பேரும் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பான். இப்ப இந்த இன்டர்நேஷனல் காம்படிஷனோட செகண்ட் டே ஆரம்பிச்சிடும். இந்த செகண்ட் டேல மொத்தம் 3 கேம்ஸ் வரப்போகுது. மூணுமே இண்டிவிஜுவல் கேம்ஸ். ஒவ்வொரு கண்ட்ரில இருந்து ஒவ்வொருத்தர் தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். இந்த ஒரு 3 கேம்லயுமே நம்ம கிரிட் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டான். ஏன்னா முக்கியமான கேம்ஸ்ல அவன் பார்ட்டிசிபேட் பண்ணல. சோ அதுக்காக இந்த கேம்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேன்னு சொல்லிடுவான். இப்ப ஃபர்ஸ்ட் கேம் வந்து டவர் டிஃபென்ஸ். இந்த டவர் டிஃபென்ஸ்ல என்ன பண்ணும் அப்படின்னா ஒருத்தவங்க ஒரு டவரை போய் பிடிச்சுக்கிடுவாங்க. அந்த டவருக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் மான்ஸ்டர் எல்லாமே படை எடுத்து வரும். அந்த மான்ஸ்டர் எல்லாத்தையுமே தோக்கடிச்சு அது மூலமா கிடைக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் இருக்குல்ல, அந்த பாயிண்ட்ஸ் வச்சு அந்த டவரை ஃபோர்டிஃபை பண்ணணும். சோ அப்படியே ஃபோர்டிஃபை பண்ணி ஃபோர்டிஃபை பண்ணி அந்த டவரை ரொம்ப நேரம் யார் தாக்கு பிடிச்சு வைக்கிறாங்களோ அவங்க மட்டும் தான் இந்த கேம்ல ஜெயிப்பாங்க. சோ இந்த ஒரு கேமுக்கு நிறைய ஸ்ட்ராட்டஜி தேவைப்படும். சவுத் கொரியன் டீம்ல இருந்து அந்த பார்க்ல ஒரு பிளேயர் இருப்பான்ல, அவனை தான் இறக்கி விட்டுருப்பானுங்க. ஆனா இந்த ஒரு கேம்ல ஸ்ட்ராட்டஜி தேவைப்படும் அப்படின்றதுனால நம்ம லாவல் தான் ஆப்வியஸா ஜெயிச்சான். ரெண்டாவது இடத்துல பாண்ட்ரேவும் மூணாவது இடத்துல வேண்டரும் ஜெயிச்சிருப்பாங்க. ஆக்சுவலா நம்ம லாவல் பாண்ட்ரே இவங்க ரெண்டு பேருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க. அதனால மட்டும் தான் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் செகண்ட் ஜெயிச்சிருப்பாங்க. ஆனா நம்ம வேண்டர் இருக்காப்பல இல்ல, அவர் ஜஸ்ட் லக்ல தான் ஜெயிச்சிருப்பாரு. எப்படி அப்படின்னா நம்மால் கிட்ட ஏற்கனவே டிஃபென்ஸ் அதிகமா இருக்குமா, அதோட நம்ம கிட்ட கொடுத்த அந்த நல்ல ஆர்மர் வேற இருக்கா, இது எல்லாத்தையும் வச்சு அந்த மான்ஸ்டர் எல்லாத்தையும் புஷ் பண்ணி புஷ் பண்ணி அது எல்லாத்தையும் ட்ராப்புக்குள்ள தள்ளி விட்டுட்டான். அதாவது நிறைய ட்ராப்ஸ் செட் பண்ண முடியும் பாயிண்ட்ஸ் வச்சு. சோ அந்த மாதிரி நிறைய ட்ராப்ஸ் செட் பண்ணி அந்த ஒரு லக்ல மட்டும் தான் நம்மால் ஜெயிச்சிருப்பான். இல்லைன்னா அவன் ஜெயிச்சிருக்கவே மாட்டான். இப்ப இந்த ரெண்டாவது நாளோட ரெண்டாவது கேம் என்ன அப்படின்னா கேச்சிங் பிக்ஸ், அதாவது பன்னிக்குட்டியை பிடிக்கணும். இதுவுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேம் தான். என்ன அப்படின்னா ஆயிரக்கணக்குல வந்து பன்னிக்குட்டியை மொத்தமா இறக்கி விட்டுருவானுங்க. இதுல ஒரு சில பன்னிக்குட்டி மேல மட்டும் ஒரு கருப்பு கலர் புள்ளி இருக்கும். அந்த பன்னிக்குட்டியை கண்டுபிடிச்சு இவங்க ஹண்ட் பண்ணணும். ஆனா அது நார்மலா கண்டுபிடிக்கிறது கஷ்டம் இல்ல. ஏன்னா அத்தனை பன்னிக்குட்டி இருக்குன்னா அந்த புள்ளியை இவங்க எங்கன்னு போய் தேடுறது. சோ யாருக்கு அதிகமான அளவு இன்சைட் இருக்கோ, யாரால ரொம்ப தூரத்துல இருந்தே உங்களால டேமேஜ் கொடுக்க முடியுமோ அவங்களால மட்டும் தான் இதுல ஜெயிக்க முடியும். சோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆர்ச்சரால நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியும்ல. ஸ்ட்ராங்கான ஆர்ச்சர் யாருன்னு பார்த்தா நம்ம ஜிஷுகா தான். சோ ஆப்வியஸா நம்ம ஜிஷுகா தான் இந்த ஒரு போட்டியில ஜெயிச்சிருப்பா. இந்த ஒரு கேமை பொறுத்த வரைக்கும் யூஎஸ்ஏ பிரான்ஸ் ஜெயிச்சிருப்பானுங்க, இங்கிலாந்து சில்வர் ஜெயிச்சிருப்பானுங்க. நம்ம ஜிஷுகா ரொம்ப ஓவர்வெல்மிங்கா கோல்டு ஜெயிச்சிருப்பா. இப்ப நம்ம ஜிஷுகா ஜெயிச்சு முடிச்ச உடனே கேமரா முன்னாடியே ஒரு விஷயத்த சொல்லிருப்பா, அப்பாடியோ நான் ஜெயிச்சு முடிச்சிட்டேன், இந்த சந்தோஷத்தோட அப்படியே போய் நான் கிரிட்ட பார்க்க போறேன், நம்ம கிரிட் கண்டிப்பா என்ன கங்க்ராச்சுலேட் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிருப்பா. இதனாலேயே ஒரு சில வதந்திகள் நம்ம கிரிட் மேல பரவதான் போகுது. இருந்தாலும் அது சீக்கிரமாவே அணைஞ்சிரும். இப்ப இன்னொரு பக்கம் அடுத்து மூணாவது கேமை காட்டுவாங்க. இந்த ஒரு கேம் என்ன அப்படின்னா ஹெல் ரன். சோ இந்த கேம்ல என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பெரிய மேப்பை ஹெல்ல பேஸ் பண்ணி உருவாக்கி இருப்பாங்க. இந்த ஒரு ஐலாண்ட்ல ஒரு எண்ட்ல இருந்து இன்னொரு எண்டுக்கு போகணும், நம்ம பெகன் ஆர்ச்சிபலகம் மாதிரி. ஆனா இந்த ஐலாண்டு ஹெல்ல பேஸ் பண்ணி உருவாக்கின காரணத்தினால இந்த இடத்துல நிறைய டிராப்ஸும் இருக்கும், டீமன்ஸும் இருப்பாங்க. சோ இவங்க எல்லாரையும் தாண்டி இவங்க அந்த பக்கம் போகணும். ஆனா இந்த ஒரு கேம்காக எல்லாருமே வெயிட் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த ஹெல் அப்படின்றது இது வரைக்குமே யாருமே எக்ஸ்ப்ளோர் பண்ணாத ஒரு ரீஜன், யாருமே பார்த்ததே இல்ல, ஹெல்ல பத்தி எந்த இன்ஃபர்மேஷனும் இல்ல. அது இதுக்கப்புறம் கேம்குள்ள வரப்போற ஒரு பெரிய கண்டென்ட். சோ அப்படி இருக்கிறப்ப அதை முன்னாடியே பார்க்க ஒரு சான்ஸ் கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பா எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்கல்ல. நம்ம லாவுல சொல்லுவான், இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, ஏன்னா ஹெல் அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான கண்டென்ட்டா மாறப்போகுது அப்படின்னு. ஆனா நம்ம கிரிட் ஏற்கனவே பார்த்திருக்கால, அதனால நம்ம கிரிட்டுக்கு ஹெல் எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியும். நம்ம கிரிட்டுக்கு என்னதான் ஹெல்ப் பத்தின ஒரு ஐடியா இருந்தாலும் அவனுக்குமே அந்த இடத்துக்கு போறதுக்கு சுத்தமா விருப்பம் கிடையாது. ஆனா அந்த கேம்ல ஒரு முக்கியமான கண்டென்ட்டா மாறிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த ஹெல்ப் பத்தி உங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். சோ முடிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷன் எடுக்கிறதுக்காக தான் நம்ம கிரிட்டுமே இந்த ஒரு கேமை உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம சிபாலு, சுயிரானு, ரேகஸ், அலெக்சாண்டர், டாமியன் இந்த மாதிரி பெரிய பெரிய பிளேயர்ஸ் மட்டும் தான் அவங்க கண்ட்ரிக்காக இந்த ஒரு கேம்ல பார்ட்டிசிபேட் பண்ணிருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஒரு பக்கம் உங்க கண்ட்ரியை ஜெயிக்க வைக்கணும், ஆனா இன்னொரு பக்கம் ஹெல்ல பத்தி உங்களுக்கு தெரியாதுல, சோ ஹெல்ல பத்தின இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக பார்ட்டிசிபேட் பண்ணிருப்பாங்க. இப்போ இந்த கேம் ஸ்டார்ட் பண்றதுக்கான நோட்டிபிகேஷன் வந்துரும். இந்த மேப் கொஞ்சம் கொஞ்சமா ஹெல்லா டிரான்ஸ்ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். இப்பதான் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும். அது டிரான்ஸ்ஃபார்ம் ஆன உடனே ஃபர்ஸ்ட் வரக்கூடியது அந்த ஹெல் மூன் தான். 66,666 கண் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அந்த ஒரு விஷயம் தான் ஃபர்ஸ்ட் மேல வரும். அது வந்த உடனே அந்த மொத்த இடமும் மாறுறது மட்டும் இல்லாம அவங்க எல்லார் மேலேயும் ஒரு கர்ஸ் வந்து பட்டுரும். அதாவது இவங்க எல்லார் மேலேயும் ஒரு டீபஃப், எல்லாரோட ஸ்ட்ரென்த், ஸ்டாமினா, எஜிலிட்டி இது எல்லாமே 30% குறைஞ்சு போயிடும். இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு டீபஃபா இருக்கும். சோ இதை ரெசிஸ்ட் பண்றதே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். சோ இப்ப இந்த ஹெல் ரன் ஸ்டார்ட் ஆயிடும். இவங்க இந்த ஒரு டீபஃப் வச்சுக்கிட்டு இந்த டீமன்ஸ் கிட்ட இருந்து தப்பிச்சு இன்னொரு பக்கம் போகணும். இது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு போட்டியா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஹெல்ல பத்தி யாருக்குமே தெரியாது அப்படின்றதுனால இந்த ஒரு கேம்ல யார் ஜெயிப்பாங்க அப்படின்றத சொல்லவே முடியாது. இருந்தாலும் எல்லாருமே நம்ம டேமியன் தான் ஜெயிப்பான் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஏன்னா நம்ம டேமியன் ஒரு போப்பு, அவன் கிட்ட நிறைய டிவைன் பவர் இருக்குல்ல, சோ அவன் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. ஆனா நம்ம டேமியன்மே மத்த பிளேயர்ஸ் மாதிரி கஷ்டம் தான் பட்டுக்கிட்டு இருப்பான். அவனுக்குமே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் இந்த இடத்துல ஜெயிக்கிறது அப்படின்றது. ஆனா இந்த ஒரு இடத்துல யார் தெரியுமா இருக்கிறதே லீடிங் எடுத்து முன்னாடி போவா, அது வேற யாரும் கிடையாது, நம்ம யூரா. நம்ம யூரா இந்த டீபஃப் ரெசிஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாம இந்த ஹெல் அவளுக்கு ஒரு நேச்சுரல் பிளே கிரவுண்ட் மாதிரி. ஆக்சுவலா நம்ம யூரா இருக்கால, அவளுக்கு பிளாக் மெஜிஷியனோட கம்பேர் பண்ணும்போது இந்த டெவில் ஸ்லேயர்ல டேமேஜ் அவுட்புட் ரொம்ப அதிகம் தான். அதனால இந்த ஒரு கிளாஸ்ல அவளால நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியும். ஆனா இந்த கிளாஸ் குவெஸ்ட்ல எந்த ஒரு ப்ராக்ரஸ்மே இல்லாம இருக்கா. அவளுக்கு ஹிடன் பீஸ் அப்படின்னு சொல்லி ஒண்ணு கிடைக்கவே இல்ல. நம்ம கிரிட்டுக்கு இந்த பிளாக் ஸ்மித் ஐயெல்லாம் கிடைச்சிச்சுல, அந்த மாதிரி நம்ம யூராவுக்கு ப்ராக்ரஸே இல்ல. சோ அதனால நம்ம யூரா ஒரு மாதிரி வருத்தத்துல இருந்தா, ச்சே லெஜெண்டரி கிளாஸ் கிடைச்சு கூட நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலையே, நம்ம ஒரு மாதிரி ப்ராக்ரஸே இல்லாம இருக்கோமே அப்படின்னு. அந்த வருத்தம் எல்லாமே இந்த ஹெல்லுக்கு வந்த உடனே அவளுக்கு சுத்தமா போயிடுச்சு. ஏன்னா இந்த ஹெல்ல பொறுத்த வரைக்கும் இவ தான் இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு பிளேயர். சோ இந்த ஹெல் ஃபியூச்சர்ல ஒரு பெரிய கண்டென்ட்டா மாறும் அப்படின்னா அப்ப நம்ம யூரா இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கஸ்டான பிளேயர் அவளாலே மாற முடியும். சோ அவளால இன்னும் நல்லா இம்ப்ரூவ் ஆக முடியும். சோ அந்த நம்பிக்கை நம்ம யூராக்குள்ள வந்துருச்சு. அந்த ஒரு நம்பிக்கையோட நம்ம யூரா அந்த டீமன்ஸ் எல்லாத்தையும் ரொம்ப வேக வேகமா தோக்கடிச்சு முன்னேறி போயிட்டே இருப்பா. நம்ம யூரா என்ன கிளாஸ் வச்சிருப்பா அப்படின்றது மத்தவங்களுக்கு தெரியாது. அதனால அவங்க எது ஹெல் பேஸ் பண்ண கிளாஸா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஆனா நம்ம யூரா மட்டும் லீடிங்ல இருக்க மாட்டா. கரெக்டா இன்னொருத்தனும் வேக வேகமா பின்னாடி வந்துருவான். அவன் யார் அப்படின்னா அலெக்சாண்டர். இப்ப நம்ம யூராவையும் தோக்கடிச்சு முன்னாடி போகணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுவா. ஆனா நம்ம யூரா டக்குன்னு பை நோட் போர்டுக்கு மாத்தி டக்குன்னு அவனை வெட்டிட்டு திருப்பி ரொம்ப வேகமா முன்னாடி போக ஆரம்பிச்சிருவா. அவன் திரும்பி பக்கத்துல வர ட்ரை பண்ணும்போது கரெக்டா பின்னாடி ஜம்ப் பண்ணி அவன் மேல ஒரு பெரிய மேஜிக் புல்லட்டை ஷூட் பண்ணி கரெக்டா அவனை பின்னாடி தள்ளிட்டு நம்ம யூரா இந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ் ரொம்ப ஈஸியாவே எடுத்துருவா. இந்த பினிஷ் லைனை ரொம்ப வேகமாவே கிராஸ் பண்ணிடுவா. இப்ப நம்ம யூரா ஜெயிச்சிட்டா அப்படின்றதுனால இந்த ஒரு கேம்லயே உங்களுக்கு கோல்ட் மெடல் கிடைச்சிரும். இப்ப இன்னொரு பக்கம் நம்ம யூரா இந்த தடவை ஜெயிச்சால ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் அவளை நிறைய பேர் சுத்தி நின்னு எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. யூரா என்னாச்சு, இதுக்கு முன்னாடி எங்க போனீங்க, இப்ப எப்படி வந்தீங்க, உங்க கிளாஸ் என்ன அப்படின்ற மாதிரி என்னென்னமோ பேசிக்கிட்டு இருப்பானுங்க. அப்ப கேட்டுக்கிட்டே இருக்கும்போது டக்குனு ஒருத்தர் கேள்வி கேட்பாரு, யூரா இதுக்கு முன்னாடி நம்ம ஜிஷுகா இருக்காங்கல்ல, அவங்க கேமை ஜெயிச்ச உடனே டக்கு நம்ம கிட்ட பார்க்க போறேன் அப்படின்னு சொன்னாங்க, நீங்களும் போக போறீங்களா அப்படின்னு சொல்லி சம்பந்தமே இல்லாத கேள்வி எல்லாம் கேட்பானுங்க. இன்னொரு பக்கம் நம்ம லாவலுக்கு அந்த யூரா ஜெயிச்சதை விட அந்த அலெக்சாண்டர் ஜெயிக்காம போனதுதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த கிராவுகள் அலெக்சாண்டர் இந்த பத்தின அந்த விஷயங்கள்லாம் நம்ம லாவலுக்கு தெரிய வந்துச்சுல, அப்ப கிரிட்டு கிட்ட எதையுமே சொல்லாதீங்கன்னு சொல்லியிருப்பான். ஏன்னா நம்ம கிரிட்டுக்கு இதெல்லாம் தெரிய வந்துச்சு அப்படின்னா நம்ம கிரிட்டு தேவையில்லாம ஏதாவது பண்ணுவா. சோ அந்த மாதிரியான வேரியபிள்ஸை கிரியேட் பண்ண வேணாம், இப்போதைக்கு நம்ம ஏன் பிளான் படியே போவோம் அப்படின்னு சொல்லுவா. ஆக்சுவலா நம்ம லாவல் என்ன பிளான் பண்றோம் அப்படின்னா ஓவர் கில்டு மெம்பர்ஸ் நினைச்சா மட்டும்தான் நம்ம கிராவுகளுக்கு கோல்டு மெடல் ஜெயிக்க முடியும், இல்ல அப்படின்னா அவனால ஜெயிக்கவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் உருவாக்கணும்னு நினைக்கிறான். அப்படி உருவாக்கிட்டான் அப்படின்னா அப்ப அவன் ஜெயிச்சானா அதுக்கு காரணம் ஓவர் கில்டு மெம்பர்ஸ் தானே இருப்பாங்க. சோ அந்த வகையில பார்க்கும்போது இவன் கண்டிப்பா ஓவர் கில்டு மெம்பர்ஸ்க்கு நன்றி கடன் பட்டிருப்பான். அப்ப அவனை மொத்தமா ஓவர் கில்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம். இதுதான் நம்ம லாவலோட பிளான். இப்ப இந்த மூணாவது நாள் ஒரே ஒரு கேம் மட்டும் தான், அது கேசல் சீஜ். சோ இந்த ஒரு கேசல் சீஜை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லா கண்ட்ரீஸ்மே பார்ட்டிசிபேட் பண்ணணும். அதாவது எல்லா பிளேயர்ஸ்மே பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய ஒரு கேம். இந்த கேமுக்கு யார் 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 கூட மோதணும் அப்படின்றத ஒரு லாட்டரி பேஸ் பண்ணி தீர்மானிப்பாங்க. போன காம்படிஷன்ல நடந்த அந்த கேசல் சீஜ் மாதிரி இல்லாம வெறும் பிளேயர்ஸ் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க. அந்த பிளேயர்ஸ்க்கு சப்போர்ட்டா இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு டீமுக்கும் 50 NPCs கொடுப்பாங்க. இந்த NPCs எல்லாமே லெவல் 300ல இருக்குங்க. சோ இந்த NPCs எல்லாமே ஸ்ட்ராங்கான ஒண்ணு. சோ இந்த NPCs எல்லாரும் எப்படி யூஸ் பண்றாங்கன்றத பொறுத்து தான் அவங்க ஜெயிப்பாங்களா தோப்பாங்களா அப்படின்றது முடிவாகும். இது மட்டும் இல்லாம இதுக்கு நல்ல ஸ்ட்ராட்டஜி வேணுமா? சோ ஆப்வியஸா நம்ம லாவல் தான் இதுல ஒரு வின்னிங் கேண்டிடேட்டா இருப்பான். அதாவது அவன் தான் ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா அதையும் தாண்டி நம்ம டேமியனுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம டேமியனால எல்லா சோல்ஜர்ஸையும் பஃப் பண்ண முடியுமா? சோ எல்லா சோல்ஜர்ஸையும் அவன் ஸ்ட்ராங்கா மாத்திடுவான். சோ அவனும் ஜெயிக்கிறதுக்கு இன்னொரு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் நம்ம கிரிட் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம கிரிட் சண்டை போட சொன்னா சண்டை போட்டுருவான். ஆனா இந்த சோல்ஜர்ஸ் எல்லாரும் சமாளிக்கணும் அப்படின்னா ஒண்ணு அவங்கள பஃப் பண்ணணும், அது நம்ம கிரிட்டுக்கு வராது. இன்னொரு பக்கம் மூளையை பயன்படுத்தணும், ஸ்ட்ராட்டஜி எல்லாம் நல்லா யோசிக்கணும், அது நம்ம கிரிட்டுக்கு தெரியாது. சோ என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம கிரிட்ட பாக்கணுன்றதுக்காக அங்க ரெண்டு பீஸ் வந்திருக்கும். ஒன்னு யூரா, இன்னொன்னு ஜிஷுகா. ரெண்டு பேருமே அந்த ஜெயிச்ச சந்தோஷத்துல நேரா கிரிட்ட பாக்குறதுக்காக வந்திருப்பாங்க.
அதனால நம்மளால உட்கார்ந்து நியூஸ் பாத்துக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம கிட்ட எல்லா பெர்முடேஷன் காம்பினேஷன் நல்லா மைண்டுக்குள்ள போட்டு எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி இந்த கேம்ல நம்மளால ஜெயிக்க முடியாதோ அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துருவான். ஆக்சுவலா இப்பதான் வரான் போல, ஆரம்பத்திலே அவன் ஜெயிக்க முடியாது அப்படின்னு தான் எல்லாருமே சொல்றாங்க. அதுக்கு காரணமா நம்ம கிரிட் என்ன சொல்லுவான் அப்படின்னா, நம்ம டாமியோட அந்த பஃப் இருக்குல்ல, அது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். சோ நம்ம டாமியனா அவனே நேர்ல பாத்திருக்கான். அதனால நம்ம டாமியோட ஸ்கில்ஸ் பத்தி நம்ம கிரிட்டுக்கும் தெரியும். சோ அப்படி இருக்கிறப்ப அந்த ஆர்மி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆர்மியா இருக்கும். அதை ஃபேஸ் பண்றது அவ்வளவு ஈஸி கிடையாது. இன்னொரு பக்கம் இந்த கேசல் சீஜ் இருக்குல்ல, அதை பொறுத்த வரைக்கும் நிறைய ரூட்ஸ் வழியா தான் இவங்க அந்த கேசலுக்கு போகணும், அதாவது எனிமியோட கேசலுக்கு. சோ இந்த ரூட்ஸ் எல்லாத்தையும் எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு லாவலுக்கு தெரியும். அவன் நல்ல ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் போடுவான். சோ இது எல்லாத்தையும் தாண்டி ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லாம நம்ம கிரிட்டோட டீமை ஃபேஸ் பண்றவங்களுக்கு நம்ம கிரிட் தான் முக்கியமான ஆள் அப்படின்றது நல்லாவே தெரியும். அப்ப எல்லாரும் என்ன யோசிப்பாங்க, இந்த என்பிசிஸ் எல்லாத்தையும் மொத்தமா யூஸ் பண்ணி நம்ம கிரிட்ட ஒரே இடத்துல கட்டி போட்டுட்டாங்க, ஒரே இடத்துல லாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்ப அதுக்கப்புறம் அந்த கேசல் சீரிஸ் ஜெயிக்கிறது ரொம்ப ஈஸி ஆயிடும்ல. சோ அந்த ஒரு காரணத்தினால நம்ம கிரிட்டோட டீமுக்கு எல்லாமே டிஸ்அட்வான்டேஜா தான் இருக்கு. ஆனா நம்ம ஜிஷ்கா முடிவே பண்ணிடுவா, எங்க டீமால ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு. ஏன்னா அவங்க டீம்ல கிரிட்டும் இல்லையா, அதனால கண்டிப்பா எங்களால ஜெயிக்க முடியாது, நாங்க எல்லாத்துலயுமே வீக்கா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி யோசிப்பா. இருந்தாலும் அவளுக்கு இந்த ரூம்ல இருந்து வெளில எந்திரிச்சு போறதுக்கு ரொம்ப கடுப்பா இருக்குமா, அவளுக்கு ஏற்கனவே உண்ட மயக்கமா, அதனால இங்கே சட்டையை கட்டிட்டு படுத்து தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெட்ல படுக்கிறதுக்காக போவா. இதை பார்த்தோடனே நம்ம யூராவுக்கு ரொம்ப பொறாமையாயிடும். என்னது இங்கே படுக்க போறியா, நிறைய அந்நிய சக்திகள் நிறைய தீய சக்திகள்லாம் இந்த ரூம்ல இருக்கு, அதனால எங்க கிரிட்டோட பாதுகாப்புக்காக நான் இந்த ரூம்ல இருக்க போறேன், நானும் இங்கே படுத்து தூங்க போறேன் அப்படின்னு சொல்லி இவளும் அந்த பெட்ல போய் குதிச்சிருவா. நம்ம கிட்ட சொல்லுவான், ஏமா அங்கிட்டு போய் விளையாடுங்கம்மா, இது என்னோட பெட் அப்படின்னு. இப்ப இன்னொரு பக்கம் இது எல்லாத்தையும் வெளில இன்னொருத்தன் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலா நம்ம ஜிஷுகா யூரா இவங்க ரெண்டு பேர் ரூம்குள்ள போறப்ப பார்த்தானா 3 மணி நேரம் ஆகியும் அவங்க வெளில வரவே இல்லையா. அப்படி என்னதான் நடக்குது, அப்படி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா இந்த கிரிடு அப்படின்ற மாதிரி வெளில இன்னொருத்தன் காவ காத்துக்கிட்டு இருப்பான். யாருன்னு பார்த்தா நம்ம சிபாலு. இந்த சிபாலு ஏற்கனவே ஜிஷுகாவுக்கு ப்ரொபோஸ் பண்ணியிருக்கான். ஆனா அவ போடா நாயே அப்படின்ற மாதிரி போயிருக்கா. அதனாலதான் நம்ம ஜிஷுகா போயும் போய் இந்த கிரிட் பின்னாடி போய் சுத்துறாளே அப்படின்னு சொல்லி இவனுக்கு லைட்டா போறாம. அதனாலதான் நம்ம ஜிஷுகா என்ன பண்றான்னு பாக்குறதுக்காக இங்க வந்திருக்கான். ஆனா இவன் என்ன பண்றான்னு பாக்குறதுக்காக பின்னாடியே நம்ம லாவல் வந்துருவான். சார் செவுத்துக்கிட்ட ஒட்டிக்கிட்டு என்ன பண்றீங்க நான் தெரிஞ்சுக்கலாமா நம்ம லாவல் கேட்பான். இது கேட்ட உடனே டக்குனு இவன் சமாளிக்கணும்ல, அச்சோ லாவல் வந்துட்டானே இப்ப சமாளிச்சாகணுமே. அது வந்து ஸ்டீவ் எப்படி இருக்கப்பா, நல்லா இருக்கியா, சரி சரி அப்புறமா பாக்கலாம், குழந்தைய கேட்டதா சொல்லு, நீ ரூம் குள்ள போ, நான் அப்புறமா வந்து உன்கிட்ட பேசுறேன். ஓ லாவல் நீங்க வந்துட்டியா, அவன் எப்ப வந்த, நான் என்னோட ஃப்ரெண்ட் ஸ்டீவை பாக்குறதுக்காக வந்தேன், நீ எப்ப வந்த அப்படின்ற மாதிரி டக்குன்னு சமாளிப்பான். சரி சரி போதும் போதும், நான் எல்லாத்தையும் நம்பிட்டேன், வாங்க நம்ம மீட்டிங்க்கு போகலாம், கேசல் சீஜுக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, நாளைக்கு போகணும்ல, அதனால வாங்க போலான்பா. இருந்தாலும் என் நண்பன் ஸ்டீவ் எல்லாம் எனக்கு தெரியும், ஒழுங்கு மரியாதையா போங்க அப்படின்னு இவனும் பேசாம போயிருவான். ஆக்சுவலா நம்ம லாவல் இருக்கால, அவன் அந்த கிராவ்களை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னா அவனுக்கு அந்த கோல்டு மெடலை விட்டு தரணும் அப்படின்னா அப்ப நம்ம யூஎஸ் கண்டிப்பா ஃபைனல்ஸ்க்கு போகணும். அது மட்டும் கிடையாது, ரஷ்யாவே ஃபைனல்ஸ்க்கு கொண்டு போகணும். அதுக்கு இவன் ஆரம்பத்திலே ரஷ்யாவை ஃபேஸ் பண்ணாம இருக்கணும். சோ அப்படி பண்ணா மட்டும்தான் இவனால கிராவ்களை ஜெயிக்க வைக்க முடியும். ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி இது எல்லாமே லாட்டரியை பேஸ் பண்ணுது. ஆக்சுவலா இவங்க எல்லாருமே லாட்டரியை டிரா பண்ணுவாங்க. அது மூலமா தான் யார் யார் கூட சண்டை போட போறாங்க அப்படின்றது தெரிய வரும். இப்ப அதுக்காக இந்த மூணாவது நாளுக்கான டோர்னமெண்ட்டை இன்னும் கோலாகலமா ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப சென்டர்ல ஒரு பெரிய பவுல செட் பண்ணி வச்சிருவாங்க. இந்த பவுலுக்குள்ள நிறைய பால்ஸ் இருக்கும். இந்த ஒவ்வொரு பால்லையும் ஒவ்வொரு நம்பர் இருக்கும். சோ யாரு எந்த பால் எடுக்கிறாங்களோ அதுல என்ன நம்பர் இருக்கோ அதுக்கேத்த மாதிரி அவங்க யார் கூட சண்டை போட போறாங்க அப்படின்றது தெரிய வரும். சோ எல்லாமே லக்க பேஸ் பண்ணதுதான். ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட தான் கூப்பிடுவாங்க. ஆனா லக்க பேஸ் பண்ற ஒரு விஷயத்துல நம்ம கிட்ட போய் முன்னாடி அனுப்புறானுங்களே, அந்த விஷயத்துல பார்க்கும்போது கண்டிப்பா இவங்க டீமோட அந்த தைரியத்தை பாராட்டியே ஆகணும். இப்ப இவன முன்னாடி போயிட்டு கடவுளே நல்லதா வந்துடணும், நல்லதா வந்துடணும், கரெக்டா தான் வரும், என்னோட லக்கு அந்த மாதிரி இன்னைக்கு என் லக்கு பீக்ல இருக்க போது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா உள்ள இருந்து ஒரு பால் எடுப்பான். எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் அவன் யூஎஸ் ஃபேஸ் பண்ற மாதிரி ஆயிடும். அதாவது ஃபர்ஸ்ட் அவங்க லாவல் டீமோட சண்டை போடணும். நம்ம கிட்ட லக்கு தான் நமக்கு தெரியுமே, அதனால கண்டிப்பா இந்த மாதிரி தான் நடக்கும். ஆனா இப்பயும் கூட இவ்வளவு நடந்தும் கூட நம்ம யூராவும் பீக்ஸோட நம்ம கிரிட்டுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம கிரிட் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி தான் பண்றானா, அதனால கால்குலேட் பண்ணி தான் அவன் ஆரம்பத்திலே யூஎஸ் கூட சண்டை போடணும்னு நினைச்சிருக்கானா. அது மட்டும் இல்லாம நம்ம கிரிட் உடனே அங்க சொல்லுவான், சார் சார் தப்பா எடுத்துட்டேன் சார், கை லைட்டா ஸ்லிப் ஆயிடுச்சு, நான் வேணா இன்னொரு பால் எடுத்துக்கவா, திருப்பி நீங்க போடுறீங்களா, திருப்பி குழுக்கள் போடுவோமே அப்படின்னு. சார் அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுருவானுங்க. ஏதோ ஒண்ணு நான் கண்டிப்பா கேம்ல பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம கிட்ட வந்துருவான். இருந்தாலும் நம்ம லாவல் சொல்லுவான், இது ஒரு பிராக்டிஸா எடுத்துக்கோங்க, ஒரு வார்க்கான பிராக்டிஸ் அப்படின்னு. ஆக்சுவலா இந்த மாதிரியான ஒரு கேம் இருக்குல்ல, இந்த கேசல் சீஜ், இந்த கேசல் சீஜ் மாதிரியே இவங்களோட ரைடர் அட்டாக் பண்றதுக்கு கண்டிப்பா வேற யாராவது வரலாம்ல. அப்ப கேசல்ல இருந்து எப்படி சண்டை போடணும் அப்படின்றது நம்ம கிட்ட தெரிய வரணும்ல. சோ அதுக்கான ஸ்ட்ராட்டஜிஸ், அதுக்கான வேற வேற ஒரு பெரிய பெரிய பாயிண்ட்ஸ், ஸ்ட்ராங்கான பாயிண்ட்ஸ், இதை பத்தி எல்லாம் நம்ம கிரிட்டால கத்துக்க முடியும்ல. இது ஒரு நல்ல விஷயம் தானே, இதுல எந்த பெனால்ட்டியும் கிடையாது. அதனால நம்ம கிரிட் இதன் மூலமா நிறைய கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம லாவல் சொல்லுவான். நம்ம கிரிட்டுக்கு இது ஒரு நல்ல ஐடியாவா தோணும். என்ன இருந்தாலும் அவனுக்கு பெனால்ட்டி கிடையாது, அதனால என்ன இருந்தாலும் ட்ரை பண்ணி பாத்துடலாம், இது வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு. ஆனாலும் அவன் லாவல ஃபேஸ் பண்ணணும். சோ இந்த ஒரு கேமை பொறுத்த வரைக்கும் ரைடனோட லார்டுக்கும் ஸ்ட்ராட்டஜிஸ்க்கும் நடக்கிற அந்த சண்டை இது. சோ இந்த சண்டையில யார் ஜெயிப்பாங்கன்றது போக போக தான் தெரிய வரும். இப்போ இவங்க கிரிட்டோட டீம் தான் ஃபேஸ் பண்ண போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே இப்பவே நம்ம லாவல் பிளான் பண்ண ஆரம்பிச்சிருவா. ஃபர்ஸ்ட் நம்ம கிரிட் ஏதாவது ஒரு இடத்துல லாக் பண்ணணும். அதுக்கு நிறைய என்பிசிஸ் அனுப்பிச்சு வச்சா போதும். இன்னொரு பக்கம் பீக்ஸ் வார்டு யூரா அவங்க ரெண்டு பேரையும் சமாளிக்கிறதுக்கு அவங்கள மார்க் பண்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயரா அனுப்பினா போதும். சோ மிச்சம் இருக்கவங்க எல்லாரும் ஈஸியா சமாளிச்சிடலாம். இவங்க ஜெயிக்கிறதுக்கு 90% சான்ஸ் இருக்கு. சோ கண்டிப்பா இவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம லாவலுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். இதுல ஒரே ஒரு வேரியபிள் என்ன அப்படின்னா, நம்ம யூராவோ நம்ம கிரிட்டோ இல்ல பீக்ஸ் வார்டோ இவங்க யாராவது ஹூடட் சிப்ப போட்டுட்டு வந்தா அது ஒரு பிரச்சனையா இருக்கும். ஆனா அந்த ஒரு ரூட்டை அவன் பிளாக் பண்ணிட்டான் அப்படின்னா கண்டிப்பா அவங்க வர மாட்டாங்க. சோ எல்லா அனாலிசிஸையும் நம்ம லாவல் பண்ணிட்டான், கண்டிப்பா அவன் தான் ஜெயிக்க போறான், கண்டிப்பா நம்ம ரஷ்யா கிட்ட இந்த கோல்ட் மெடல நான் கொடுத்தே ஆகணும், அதுக்காக நான் எல்லாத்தையும் பிளான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி நம்ம லாவல் யோசிப்பான். இப்ப யார் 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 கூட சண்டை போட போறாங்க அப்படின்றது முடிவு பண்ண உடனே ரெண்டு டீமே அவங்க உங்க கேசல்ல வந்து இறக்கி விட்டுருவாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் யூஎஸ்க்கும் கொரியாவுக்கும். சோ ரெண்டு டீமுக்குமே ப்ரிப்பேர் பண்றதுக்கு மொத்தம் 20 நிமிஷம் டைம் கொடுப்பாங்க. அதுக்குள்ள அவங்க என்னெல்லாம் பண்ணுமோ அது எல்லாத்தையும் பண்ணிடணும். இப்போ உடனே நம்ம ஜிபாலும் சொல்லுவான், இவங்களை எதிர்த்து சண்டை போடுறதுக்கு எதுக்கு 20 நிமிஷம், இப்பவே சண்டை போட விட்டா கூட நம்ம ஈஸியா ஜெயிச்சிருவோமே அப்படின்னு. ஆனா அப்புறம் நம்ம லாவல் சொல்லுவான், இல்ல நீங்க இந்த மாதிரி அண்டர் எஸ்டிமேட்டே பண்ணக்கூடாது, நீங்க யாரையும் அந்த மாதிரிலாம் குறைச்சு எடை போட்டக்கூடாது, நீங்க இந்த மாதிரி பண்ணதுனால மட்டும்தான் இவ்வளவு நேரமா நீங்க அவமானப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவான். நம்ம ஜிபாலு பேருக்கு தான் செகண்ட் ரேங்க்ல இருக்கான் போல, அவனை எல்லாருமே போட்டு அடிக்கிறானுங்க. அதுவும் இல்லாம அடிச்சுட்டு போங்கடான்னு விட்டுட்டேன், என்னது விட்டுட்டீங்களா அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் கேட்கணும் போல. அந்த ஒரு நிலைமையில தான் நம்ம ஜிபால் இருக்கா. சோ அந்த ஒரு காரணத்தினால நம்ம ஜிபால் இப்ப நம்ம கிரிட்டுக்கிட்டே தோத்து போயிட்டா அதுக்கப்புறம் அவனுக்கு ரெப்புடேஷன் ஒன்னு இருக்கவே இருக்காது. சோ அட்லீஸ்ட் அவன் ரெப்புடேஷனை காப்பாத்தணும் அப்படின்னா இந்த ஒரு கேமை சீரியஸா எடுத்துக்கணும், நான் கண்டிப்பா ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவனும் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த என்பிசி பொறுத்து தான் இந்த கேம் முடிவாகும் அப்படின்னா அந்த என்பிசியோட கியர் எல்லாம் ரொம்ப பக்காவா இருக்கணும்ல. சோ அதனால அந்த கியர்ஸ் எல்லாத்தையும் ஒரு தடவை செக் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி பான்மீரை பார்த்து சொல்லுவான். இந்த பான்மீர் உங்க டீம்ல இருக்க ஆளு, அது மட்டும் இல்லாம இவன் தான் இந்த பிளாக் ஸ்மித் ரேங்கிங்ல நம்பர் 1ல இருக்கிற ஆளு. ஒருவேளை உங்க கியர்ஸ் செக் பண்ணி இவங்க தோத்து போயிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி நம்ம பான்மீர் கேட்பான். ஆனா நம்ம ஜிபாலுக்கு நல்லாவே தெரியும், இப்ப இவங்க கியர்ஸ் செக் பண்றதுக்கான நேரம் மட்டும் தான் இருக்கு, இவங்க ஸ்கில்ஸ் செக் பண்றதுக்கு இப்ப நேரம் கிடையாது. சோ அதனால இருக்கிறத மட்டும் பார்த்தா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஆனா இது எல்லாத்தையும் கேட்ட உடனே அந்த என்பிசிஸ் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் டென்ஷன் ஆகி, ஏண்டா நீங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக வந்துட்டு எங்களே பார்த்து ஓவரா பேசுறீங்களா, எங்க ஸ்கில்ஸ் செக் பண்றதுக்கு முதல்ல உங்கள்ட்ட ஸ்கில்ஸ் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்பதான் இவங்களுக்கு இந்த கொஸ்டின் என்ன அப்படின்றதே தெரிய வரும். ஆக்சுவலா இந்த என்பிசிஸ் தான் சண்டை போடுறாங்க, இந்த என்பிசிஸ் கூட கொலாபரேட் பண்ணி அவங்க கூட சேர்ந்து சண்டை போடணும் அப்படின்றதுக்காக மட்டும் தான் இவங்க எல்லாரும் வந்திருக்காங்க.
அப்ப அந்த என்பிசியோட பார்வையில இவங்க எல்லாருமே ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸ், அதாவது நீங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக வந்திருக்கீங்க, அந்த வேலையை மட்டும் நீங்க பார்த்தா போதும், சம்பந்தமே இல்லாத வேலையை பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ஆக்சுவலா இந்த என்பிசிஸ் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாருமே நம்ம கான் பியாரோ மாதிரி சுயமா சிந்திக்கக்கூடியவங்க. அது மட்டும் இல்லாம இவங்க எல்லாருக்கும் இந்த கேம்ல இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு அதை பத்தின ஒரு பேசிக்கான அண்டர்ஸ்டாண்டிங்கும் இருக்கு. சோ அந்த ஒரு காரணத்தினால இவங்களை கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா இந்த பேட்டில் சீசன் உங்களால ஜெயிக்கவே முடியாது. சோ இதுக்காக நம்ம லாவலே முன்னாடி வருவான். வாரியர்ஸ் எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க, நான் எட்னல் கிங்டம் சேர்ந்த லாவல் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கேன். நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்னா சண்டை போட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால தான் ஜெயிக்க முடியும், நம்மளுக்கு தான் வெற்றி அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஆக்சுவலி இந்த என்பிசிஸ்க்கு நம்ம லாவல் பத்தி தெரிய வந்திருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க ஏற்கனவே அவங்களுக்கு கேம் பத்தின ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்னு சொன்னேன்ல, சோ நம்ம லாவல் பத்தியும் கேள்விப்பட்டிருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால நம்ம லாவல ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுவாங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ அது மாதிரி நாங்க கேட்கறோம் அப்படின்னு. இருந்தாலும் ஃபுல்லா அவங்க கண்ட்ரோல் கீழே வந்துட மாட்டானுங்க. இருந்தாலும் அட்லீஸ்ட் இப்போதைக்கு இதுவே போதும் அப்படின்னு சொல்லி நம்ம லாவல் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இவங்களே இந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அப்ப இன்னொரு பக்கம் என்ன ஆகுது அப்படின்றத பாக்குறதுக்காக திருப்பி கமெண்டேட்டர்ஸ் எல்லாரும் அந்த பக்கம் போவாங்க. ஆனா அந்த பக்கம் அந்த சீனே மொத்தமா வேற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த என்பிசிஸ் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் நம்ம கிரிட்டோட கால்லே விழுந்துருவாங்க. ஆக்சுவலா நம்ம கிரிட் நைட்ஸ் டிவிஷன் உருவாக்குன உடனே நம்ம கிரிட்டுக்கு ரூலர்ஸ் கிளாக்னு சொல்ல போற ஒண்ணு கிடைச்சிச்சு. ஆக்சுவலா இந்த ரூலர்ஸ் கிளாக்க போட்டோம் அப்படின்னா நம்ம கிரிட் அவன் யார் அப்படின்றத மத்தவங்களுக்கு காட்ட முடியும். அதாவது அவனோட டிக்னிட்டி, சாம் இது எல்லாத்தையும் மத்தவங்களுக்கு இம்போஸ் பண்ண முடியும். சோ அந்த ஒரு காரணத்தினால நம்ம கிரிட் அது அவன் எக்யூப் பண்ண உடனே எல்லா என்பிசிஸும் அதை பார்த்துட்டு ஓஹோ இவர் ஒரு பெரிய டியூக்காச்சே, இவருக்கு நம்ம மரியாதை கொடுத்தே ஆகணும் அப்படின்றதுக்காக மொத்தமா கால்லே விழுந்துட்டாங்க. இப்ப இவனுங்களாவே சொல்லுவாங்க, நீங்க என்ன உத்தரவு போட்டாலும் அதை நாங்க ஃபாலோ பண்றோம் அப்படின்னு. இது கேட்டா நம்ம கிரிட் சொல்லுவான், ஓஹோ என்ன உத்தரவு போட்டாலும் ஃபாலோ பண்ணுவீங்களா அப்படின்னா எக்யூப்மெண்ட் எல்லாத்தையும் கழட்டுங்க, அதுதான் என்னோட முதல் உத்தரவு அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம கிரிட் அட்லீஸ்ட் நம்ம லாவ்ல எதிர்த்து ஓரளவு டீசெண்டா சண்டை போட்டோம் அப்படின்னா அதுக்கு நம்ம கிரிட் அவனால முடிஞ்ச எல்லாத்தையும் பண்ணி ஆகணும். ஆனா நம்ம கிரிட்டுமே ஓரளவு யோசிப்பான். ஏன்னா அவனுமே ஏற்கனவே இந்த மாதிரியான சண்டையெல்லாம் போட்டிருக்கான், அவனுக்குமே ஓரளவு பேசிக்கான ஐடியா இருக்கும். சோ இந்த என்பிசி எல்லாத்தையும் பக்காவா யூஸ் பண்ணி நம்ம கிரிட் ஜெயிக்க போறானா இல்லையா அப்படின்றத நம்ம அடுத்த சாப்டர்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிடுவோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.